Sindhu Bhairavi today episode. சிந்துவை சுளுக்கு எடுக்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க அன்னபூரணி. அப்புறமா வந்து சிவாவுக்கு ரொம்ப அழகாகவே சுளுக்கு எடுக்கிறாங்க. ஷர்ட்டை கழட்டு டாக்டர்ன்றாங்க. என்னது இல்லை, அதை கழட்டினா தான் சுளுக்கு எடுக்க முடியும்னுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஷர்ட்டை கழட்டிட்ட பிறகு அழகாக வந்து சுளுக்கு எடுத்துடுறாங்க. சிவா வந்து சிந்து சுளுக்கு எடுக்கிறத பார்த்து அப்படியே ரசிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அருமையாக எடுக்கிறாங்க. எண்ணெயில் வச்சு அவங்கள சாய வச்சு அந்த இடத்துல நல்லா சுளுக்கு எடுப்பாங்க. டக்குன்னு சிவா வந்து சிந்துவோட இடுப்பை பிடிச்சிக்கிறாங்க. அப்புறமா சிந்துவுமே பார்க்கவும் அதை எடுத்துடுறாங்க சாரின்ட்டு. அப்புறம் செம க்யூட்டாக ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா சிந்துவும் ரொம்ப அழகாக எல்லாமே சுளுக்கெல்லாம் எடுத்து முடிச்சிடுறாங்க. டாக்டர் கொஞ்சம் கண்ண முடியதுக்கு சொல்கிறேன் இல்லை டாக்டர் ஒன்றும் பண்ணிட மாட்டேன் கண்ணை மூடுன்றாங்க. கண்ணை மூடுது இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்பி நட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் இப்போ கழுத்தை நல்லா திருப்ப, ஏய் சுளுக்கு இல்லை, அதுதான் நான் தான் சொன்னேன் இல்லை பற்றியா சுளுக்கு இல்லை சரியாயிடுச்சுன்றாங்க. ரொம்ப thank you சிந்துன்றாங்க. நோ மென்ஷன் அப்படின்வாங்க. நோ மென்ஷன் அந்த இடத்துல சிவம் லைட்டாக சிரிக்கிறாங்க. சரி டைம் ஆயிடுச்சு, என்ன ஷர்ட் எடுன்றாங்க. அந்த ஷர்ட்டு வேண்டாம், நான் வேறு ஷர்ட்டு எடுத்துகிட்டு வரேன்ட்டு எடுத்துகிட்டு வராங்க. அதை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் நீ பட்டனை தப்பு தப்பாக போட்டுக்கிட்டு இருக்க, சரியாக போடுன்றாங்க. சிந்துவை பார்த்துட்டு சிந்துவை நினச்சிட்டே அவங்க தப்பு தப்பாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரியாக போட்டுட்டு சரி கிளம்புறேன்னு வாங்க. என்ன சிவா அதுக்குள்ளே கிளம்புறேன்றாங்க. பெரியம்மா எனக்கு சுருக்கு சரியாயிடுச்சு சிந்து பண்ண வைத்தியம்ன்றாங்க. அப்படியா சொன்னேன் இல்லை நான் தான். சரி டாக்டரே உனக்கு என்ன சமைச்சு எடுத்துகிட்டு வரட்டோன்றாங்க. சரி உனக்கு ரசமும் தோக்கவும் வச்சு எடுத்துகிட்டு வரேன் சரின்றாங்க. அது வச்சு கொடுத்தா இனி சுளுக்கே வராது என்றைக்கோ. சரி சிந்து சரிங்க பெரியம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அக்கா இப்படியே விட்டால் நாளுக்கு நாள் உன் பையன் ரொம்ப மோசமாக மாறிடுவாங்க்கா, நம்ம பேச்சை கேட்கவே மாட்டான்டே, நீ வேற ஏன்டா அக்கா இருக்கிற நடவடிக்கை வச்சுதாக்கா சொல்லிட்டு இருக்கேன் பார்த்தல. சிவா வந்து அந்த சிந்துக்கு எல்லாத்துக்கும் ஊன்னு சொல்லி தலையாடிக்கிட்டு இருக்கான், பூமாட மாதிரி தலையாடிக்கிட்டு இருக்கான். அதில் நாம் சொல்கிறத எங்கக்கா கேட்க போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஆறுமுகத்துக்கிட்ட போய் அன்னபூரணி பேசுகிறாங்க. ஆறுமுகம் நீ பைரவி மனசில் இடம் பிடிச்சியா? பைரவி மனசில் இடம் பிடிச்சின்னா ஓ அங்கே கல்யாணத்துலையா? ஆமாம் எல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டே பைரவி மனசில் ஆமாம் கொஞ்சோண்டு டே கொஞ்சோண்டா என்னெல்லாம் நடந்துச்சுன்றாங்க. சரி உக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணியை உட்கார வச்சு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. அவங்க காட்டுக்குள்ளார போய் யானைக்கு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னது, காட்டுக்குள்ளார மாட்டிக்கினது, அங்கேயே தங்கினது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் அங்கே அசிங்கப்பட்டது, பைரவி அவங்களோட ஃப்ரெண்டை அவாய்ட் பண்ணிட்டு ஆறுமுகத்துக்கு சப்போர்ட்டாக பேசின எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. அப்போ அன்னபூரணி ஃபீல் பண்ணுறாங்க. டே எனக்கு இது போதும்டா, பைரவி உனக்காக பேசியிருக்கா, போக போக கண்டிப்பாக பைரவி உன்னை ஏற்றுப்பா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்றாங்க. சரி எங்கே போகிற வயலுக்கு டேய் போய் பைரவி வீட்டுக்கு கொஞ்ச நேரம் பேச, என்னத்தை பேசுறதுக்கு என்ன ஒன்று பேச போடான்றாங்க. கடவுளே அவங்க ரெண்டு பேரும் நீ தான் ஒன்று சேர்த்தணுன்ட்டு அன்னபூரணி நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவா வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நர்ஸ் கால் பண்ணி சார் இது மாதிரி ஒரு பேஷண்ட்டு ரொம்ப சீரியஸு, அமைச்சர் வேறு இங்கே வரணும் சார், சரி உடனே ஹாஸ்பிட்டல் வரேன்றாங்க. ஸ்னேகா கால் ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் எடுக்க மாட்டாங்க. அப்புறம் சரியான நேரத்தில் சிவாவே ஹாஸ்பிட்டல் வராங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.